ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் எண்ணெயில் பொரித்த போண்டாவை சாப்பிட வேணாங்க. இந்த மாதிரி எண்ணெயே இல்லாமல் ஒரு போண்டா செய்யலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நாம் இந்த போண்டாவை எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு நாம் ஒரு நல்லா நல்லா பழுத்த வாழைப்பழமாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் செவ்வாழை சேர்த்தாலும் சரி, இல்லை வேறு எந்த வாழைப்பழம் சேர்த்தாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். நான் இன்றைக்கி வந்து இந்த குட்டி வாழைப்பழம் தான் எடுத்திருக்கேன். ஒரு வாழைப்பழம் போதும், ஏன்னா எனக்கு நிறையா வேண்டாம், கொஞ்சம் போதும். இந்த வாழைப்பழத்தை இந்த மாதிரி மசிச்சு எடுத்து வச்சுக்கிறோங்க. ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் இருந்தால் போதும் நெய். அந்த நெய்யை போட்டதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு ரவை, நிறையா வேணும் அப்படின்னா நீங்கள் 2 கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாம். எனக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவே வந்து போதும். இப்போ நல்லா வந்து இந்த எண்ணெயில் இந்த நெய்யில் போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், வேறு எதுவுமே நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இப்போ இதை நல்லாவே வறுத்துடலாம். இதை வறுத்ததுக்கு அப்புறம் ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இதில் வந்து காரம் உங்களுக்கு தேவை அப்படின்னா கூட நீங்கள் வந்து மிளகாய், வெங்காயம் இது கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் நான் அன்றைக்கி வந்து இனிப்பு தான் வந்து போட போகிறேன். இதில் நாம் அந்த பழுத்த வாழைப்பழம் இருக்கு இல்லையா, அதை மசிச்சு வச்சோம் இல்லையா, அதை அதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வந்து கிண்டுங்க. இப்போ நீங்கள் கிண்ட கிண்ட அந்த ரவை வந்து நல்லா கெட்டித்தன்மை வந்து வரும். இந்த ஸ்டேஜில் நாம் வந்து காய்ச்சின பால் இல்லை அப்படின்னா அப்படியே கூட பாலை வந்து எடுத்துக்கிறோங்க. ஏன்னா பால் வந்து இதுலேயே ஆல்மோஸ்ட் வந்து சுண்டி வந்துடும். நீங்கள் பாலை காய்ச்சினாலும் சரி, காய்ச்சாமல் இருந்தாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். நான் வந்து காய்ச்சாமல் தான் இன்றைக்கி வந்து ஊற்றினேன். பாலை வந்து அப்படியே வந்து ஊற்றியாச்சு. இப்போ இது வந்து பால் வந்து இப்போ ஒரு கைப்பிடி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 50 கிராம் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 100 கிராம்லேருந்து 200 கிராம் அளவுக்கு பால் வந்து எடுத்துக்கோங்க. பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க, ரொம்ப ஊற்ற வேண்டாம். ஏன்னா நம்மளுக்கு ரொம்ப ஊற்றினோம் அப்படின்னா இந்த ரவை வந்து ரொம்ப தண்ணியாயிரும், இல்லை அப்படின்னா ரொம்ப கெட்டியாயிரும். கட்டி பட்டுச்சு அப்படின்னா நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கிண்டுங்க. இப்படி கரண்டியை நல்லா இழுத்து இழுத்து கிண்டினீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ அது கூடவே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் ரவை எடுத்தேன், ஒரு கைப்பிடி அளவுக்கு சுகர் எடுத்து நல்லா வந்து கிண்டிட்டு ஃபைனலாக வந்து இந்த தேங்காய் துருவல் அதில் போட்டுட்டு நல்லா கிண்டணும் அப்படின்னா இப்போ நம்மளுக்கு பிடிக்கிற அளவுக்கு வந்து வந்துடும். இப்போ ரவுண்டு வந்து நல்லா வந்து மாவு வந்து நல்லா திரண்டு வந்துருச்சுங்க. இப்போ நாம் வந்து இதை வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ஏன்னா கை பொறுக்கிற சூட்லேயே வந்து வச்சுக்கலாம். இதுக்கு நீங்கள் எண்ணெய் தடவணும் கையில் அப்படின்னு அவசியமெல்லாம் கிடையாது. நான் பாருங்கள் இப்போ சூட்லேயே அதே கடாயில் வச்சுக்கிட்டே உங்களுக்கு வந்து உருட்டி காமிக்கிறேன். இப்போ ஒரு உருண்டை நான் வந்து உருட்டி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் நல்லா வந்துட்டு நம்மளுக்கு கை பொறுக்கிற சூடு தான் இருக்குது. இப்போ நம்ம அழகாக வந்து உருண்டையை வந்து உருட்டியாச்சு. இது மாதிரி எல்லா உருண்டைகளையும் நாம் வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நாம் தோசைக்கல் எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் வந்து நல்லா வறுக்கிறதுக்கு ஏதாவது கடாய் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தோசைக்கல்லை எடுத்து நாம் அந்த பிடிச்சி வச்ச அந்த உருண்டைகளை அது மேலே வந்து வச்சுட்டு இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு திருப்பி திருப்பி விட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. ஈவினிங் குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுத்து பாருங்கள், அவங்க அவ்வளோ ருசித்து சாப்பிடுவாங்கங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது நம்ம எண்ணெயிலையும் போட கிடையாது. அப்படி இந்த ரவையோட டேஸ்ட்டு, அந்த நெய்யோட டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக வந்து இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். இப்போ நாம் நல்லா சூப்பராக வந்து இப்போ நம்மளுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் நாங்கள் இந்த சைடு அந்த சைடு திருப்பி விட்டால் வந்து போதும். சூப்பராக மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய அந்த ரவாவுடைய லட்டு மாதிரி இருக்கக்கூடிய சுழியம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Okay, bye.